Hi friends, welcome to my channel. இந்த சேனலை பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் எங்கள் வாசலில் ரோடு போட்டாங்க. ரோடு போட்டுட்டு மீதி வீ வீட்டுக்கு சைடில் மீந்த இடத்துல நாங்கள் செடி வச்சுருக்கோம். அதோட செடியோட நன்மைகளும் அதோட மருத்துவ குணங்களும் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் முருங்கை ம முருங்கை கிளை நட்டிருக்கோம். அது வளர்ந்தோடனே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இது பருப்பு கீரை. இது வந்து அல்சரை கம்மி பண்ணும். வயிற்று இது பருப்பு கீரை. பருப்பு கீரை வயிற்று புண்ணை குணப்படுத்தும், வாய் புண்ணை குணப்படுத்தும், ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. இது நித்திய கல்யாணி பூ. இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. இதை கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா சுகர் இருக்கவங்களுக்கு சுகர் குளுக்கோஸ் லெவல் குறையும். இது கேன்சருக்கும் ரொம்ப நல்லது. ஞாபக மருதி, பூச்சிக்கடி இதுக்கெல்லாம் நித்திய கல்யாணியை யூஸ் பண்ணுவாங்க. அதை லாங் வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் இது சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் வயிற்று இம்யூனிட்டி பவரை மேம்படுத்தும். அதுக்கப்புறம் அனிமியா இருக் அனிமியா இருக்க பசங்களுக்கு நீங்கள் சுண்டைக்காவை சமைச்சு கொடுத்தீங்கன்னா, அனிமிக்காக இருக்க பசங்களுக்கு நீங்கள் சுண்டைக்காவை சமைச்சு கொடுத்தீங்கன்னா ரத்த அளவு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் இது பாரிஜாத செடி. இதோட பூ நல்லா வாசனையாக இருக்கும். இது ரோஸ் செடி, பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம். இன்னும் பூ வரல, இப்போ தான் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடி இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. செம்பருத்தி செடி. செம்பருத்தி டீ குடிச்சிங்கன்னா பிபி சுகர் எல்லாத்துக்குமே கம்மி கம்மி பண்ணும். பிபி சுகர் எல்லாத்துக்குமே நல்லது. பிபி சுகரை கம்மி பண்ணும். தசை வலி, தசை பிடிப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா செம்பருத்தி டீ வச்சு குடிங்க. செம்பருத்தி டீ போ எப்படி போடலான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கவங்க இதயம் ஆரோக்கியமாக இருக்கும் செம்பருத்தி டீ குடிச்சிங்கன்னா. வயிற்று புண்ணாறும், தலைவலி, பிபி இதெல்லாம் கம்மியாகும். அதுக்கப்புறம் துளசி. துளசி கற்பூரவள்ளி இது குழந்தைங்க நார்மலாகவே பறித்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. துளசியில் கல்லீரல் நோய் கம்மியாகும், நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் இரத்த கொதிப்பு கட்டுப்படு கட்டுக்குள்ளே இருக்கும், சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. நம்ம நார்மலாகவே குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்ததுன்னா துளசி கற்பூரவள்ளி வச்சு கஷாயம் வச்சு கொடுப்போம். அது எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இதுவும் அந்த பருப்பு கீரை தான். துளசி. இது சங்குப்பூ. சங்குப்பூ வந்து சங்குப்பூவும் டீ போட்டு நம்ம குடிக்கலாம். சங்குப்பூ டீ வச்சு குடிச்சிங்கன்னா ஃபேஸில் இருக்க சுருக்கம், முக சுருக்கம் இதெல்லாம் கம்மியாகும். சங்குப்பூவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட டீ வீடியோ அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இது வந்து கத்தாழை செடி. கத்தாழை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா கத்தாழை ஜெல் எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். கத்தாழை ஜெல் எடுத்து அப்படியேவும் முழுங்குவாங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். கத்தாழை ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். தலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா தலை தலையில் இருக்க அந்த டேண்ட்ரஃபு, கூலிங் எல்லாமே தலைக்கும் ந ரொம்ப நல்லது. தலைக்கும் அப்ளை பண்ணுவாங்க. தொட்டால் சிறுங்கி இப்போ தான் வச்சு வச்சுருக்கோம். இன்னும் வரல செடி. இப்போ தான் செடி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுவும் செம்பருத்தி செடி தான். அப்புறம் மிளகா செடி இருக்குது. இது தக்காளி செடி இப்போ தான் வளர்ந்து வருது. இது அரளி செடி. இது குண்டுமல்லி செடி. இது அரும்பு செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாசலில் இருக்க செடி. அடுத்தடுத்த வீடியோவில் இதை எப்படி இன்டேக்காக எடுத்துக்கலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.